மாதா பிதா குரு, நல்ல நண்பன், அதுக்கப்புறம் தான் தெய்வம்.
நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. இன்பம் வரலாம் துன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பக்கம் பெறலாம், கல்லூரி நட்புக்கில்லை முற்றுப்புள்ளியே.
நண்பன்னா இப்படி தான்டா இருக்கணும்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, என்ன வந்தீங்க?
என்னோட பேர் வந்து ராக்லின் ஜெயராஜுங்க.
என் பேர் கருணாநிதி.
ரஹமத்துல்லா. நான் வேளாண்மை அலுவலராக இருந்து விருப்பாந்த கோயில் சென்று விட்டேன். என்னுடைய சொந்த ஊர் திருச்செந்தூர் தாலுகா காயாமொழி கிராமம்.
துணை வேளாண்மை இயக்குநராக இருந்து
முட்டைக்கு பெயர் பெற்ற நாமக்கல்ல டெப்டி டைரக்டர் சார் நான் அப்படின்னு சார் சொல்றாரு.
சரவணன், நான் வேளாண்மை துணை இயக்குனர் மதுரை.
வேளாண்மை ஆணையர் அலுவலகத்தில் இரண்டாண்டு பணி சிறப்புக்குரியதுன்னு சார் சொல்லியிருக்காங்க.
டாக்டர் என் ஓ கோபால்
அக்ரிகல்ச்சர் காலேஜோட டீனா இருக்கிறாங்க. சாருக்கு வாழ்த்துக்கள்.
என்னுடைய பெயர் ஏ ஆர் பெரியகருப்பன். வேளாண்மை அலுவலரிலிருந்து வேளாண்மை இணை இயக்குனர் வரை பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறேன்.
என்னுடைய பெயர் தினகரன். திருவண்ணாமலையில் உள்ள வேளாண்மை கல்லூரியில் பேராசிரியராக இருக்கு.
என் பேர் ஜலாலுதீன். நான் சிதம்பரத்திலிருந்து.
நடராஜர் குடிகொண்ட சிதம்பரத்துல இருந்து வந்திருக்காரு சார். அக்ரி படிச்சாலும் நான் வந்து சாப்ட்வேர்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
டாக்டர் ஏ வேலாயுதம், த தரணி போற்றும் தஞ்சை மாநகரில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் தஞ்சாவூரின் முதன்முறையாக இருந்து ஓய்வு பெற்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளேன்.
ஷேக் அப்துல்லா, நான் வேளாண்மை துணை இயக்குனர் ராமநாதபுரத்தில் முதலமைச்சராக இருக்கக்கூடிய தளபதி அவர்கள் துணை முதல்வராக இருக்கும் பொழுது வள்ளுவர் கோட்டத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு ஒரு கூட்டத்தை நடத்தி இருக்கிறோம். அதில்
டாக்டர் கலைஞர் அவர்களால் நடத்தப்பட்ட ஒரு சிறப்பு மிகு நிகழ்வில் சார் சொன்னாங்க. அதே மாதிரி அன்றைய நிகழ்வினுடைய ஃபுட் கமிட்டியில நானும் மெம்பரா இருந்தேன் அப்படிங்கிற.
என்னுடைய பெயர் சண்முகவேல். என்னுடைய சொந்த ஊர் இதே தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் தாலுகா தென்பாண்டி சிங்கம் ஐயா வைகோருடைய சிஷ்யர் நான்.
எந்த ஊரில்
என்னோட என்னோட பேர் நான் பேங்க்ல சீஃப் மேனேஜராக இருந்து ரிட்டையர் ஆகிட்டேன்.
ஷார்ட் நோட் ஷார்ட் நோட்.
ஒரு நேஷனல்.
இந்த தென்காசி லைவ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் நண்பர் ஷேக் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியின் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் வி லட்சுமணசாமி.
வணக்கம். என்னுடைய பேர் தாமோதரன். என்னுடைய சொந்த ஊர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற நாகரசம்பட்டின்ற கிராமம்.
என்னுடைய பெயர் சிவகுமாரன். என்னுடைய சொந்த ஊர் வந்து கொடைக்கானல் தா தாலுகாவில் வந்து பண்ணைக்காடு கிராமம்.
என் பெயர் காமோகன் ரஃபிக்.
என் பெயர் முனைவர் டாக்டர் எம் வி ஸ்ரீராம சந்திரசேகரன்.
என்னோட பேர் டாக்டர் ராமநாதன். சொந்த ஊர் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம்.
என் பேர் திருஞானம். நான் வேளாண்மை உதவி இயக்குநராக மதுரையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றேன்.
டைம் ஆகுது.
என்னுடைய பெயர் ராமகிருஷ்ணன்.
நான் வேளாண் படிப்பு முடிந்த பிறகு மூன்று வருடம் ஷாவலஸ் கம்பெனியில் பணிபுரிந்தேன்.
மத்திய அரசினுடைய அனுமதி பெற்ற அங்கீகாரம் பெற்ற ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறது. சார் உங்க குட் நேம் சார்?
என்னுடைய பெயர் வி ராமகிருஷ்ணன்.
என்னுடைய பெயர் ஏழுமலை. என்னுடைய சொந்த ஊர் செய்யூர்.
என்னுடைய பெயர் பாஸ்கர் தாஸ்.
என்னுடைய பெயர் சு சண்முகம். விழுப்புரம் மாவட்டம் சங்கீதமங்கலத்து கிராமத்திலே பிறந்து
சீமையாம் நெல்லை சீமை அப்படின்னு சொல்லுவேன் எப்பவுமே. அந்த நெல்லை சீமையின் ஒரு காலகட்டத்தில் வந்து வேளாண்மை அலுவலர் அப்படிங்கிற தன்னுடைய ப பணியை தொடர்ந்து இன்னைக்கு வேளாண்மை ஆணையரகத்தில் இணை இயக்குனர் பொறுப்பு வகித்து பல்வேறு அரசின் பல்வேறு மானிய கோரிக்கைகளுக்கு தன்னுடைய வழிகாட்டுதலையும் தன்னுடைய ஆலோசனையும் வழங்கிய பெருமைக்குரிய திரு ஆழ்வார்குறிச்சி சுந்தரம் அவர்கள்.
ஒரு முக்கியமான விஷயம்தான், இந்த மண்ணிலே பிறந்து வளர்ந்துச்சு. இங்கேருந்து சென்னைக்கு போய் வேளாண்மை இணை இயக்குனர் போஸ்ட்டில் இருந்து ரிட்டையர் ஆகி வந்ததோடு மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அவங்க எல்லாத்தையும் என்னுடைய சொந்த ஊருக்கு அழைச்சி வந்து அவங்க எல்லாத்துக்கும் பார்ட்டி கொடுத்த மாதிரி எல்லாம் அவங்கவுங்க தான் பண்ணிட்டு இருக்கலாம் கூட இது எனக்கு ஒரு பெரிய மனநிறைவு. ஏன்னா அவ்வளோ பேரும் என்னோடய சொந்த மாவட்டத்துக்கே அழைச்சி வந்து அதை வந்து இங்கே ஒரு ஃபங்க்ஷனாக நடத்துறது வந்து எனக்கு ஏதோ எல்லாரும் சேர்ந்து பாராட்டு விழா எடுத்த மாதிரி ஒரு தனிப்பட்ட சந்தோஷம்.
செந்தில் சார், இந்த தமிழ்நாட்டினுடைய சிறப்பு மிகுந்த ஒரு மா மனிதர்கள் ஒருத்தர் தான் சொல்லணும். ஒரு முதலாளி, ஒரு நிறுவனத்தை, ஒரு பெரிய அமைப்புகளை கட்டி காக்கின்ற ஒரு அணியில ஒருத்தர் இருந்தாலும் எல்லோரும் பெருமைப்படுகின்ற விஷயம். சார் வணக்கம்.
வணக்கம், என் பேர் செந்தில்நாதன். நான் பிஎஸ்சி அக்ரி முடிச்சுட்டு ஒரு பத்து வருஷம் சுகர் ஃபேக்ட்ரியில், ப்ரைவேட் சுகர் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னுடைய விருப்பத்தின் பேரில் ஒரு சிறிய நிறுவனம் நடத்தி ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கேன். நன்றி.
நீங்க ஒரு கூட்டமைப்பினுடைய தலைவரா இருக்கீங்களா தமிழ்நாட்டுல? இல்ல
சங்கத்தின் தலைவராக இருந்தேன், தமிழ்நாடு ஃபார்மர் சங்க தலைவராக இருந்தேன்.
சின்ன சின்ன சுகங்கள் வாழ்க்கையிலே அங்கும் இங்கும் கொட்டி கிடக்கு. கண்ணிரண்டும் செவியும் திறந்து வைத்தால் சுற்றி சுற்றி இன்பம் இருக்கு. புயல் வந்து மையம் கொண்டாலும் பூவின் இதழில் புன்னகை இருக்கு. உள்ளம் பார்க்கும் பார்வைதானே இன்பம் என்பது. சனி சக சனி ச சனி சக சனி ச சனி சமகம ரிக ரிக சரி சனி ச சனி சக சனி ச சனி சக சனி ச சனி சமகம ரிக ரிக சரி சனி ச. சின்ன சின்ன சுகங்கள் வாழ்க்கையிலே அங்கும் இங்கும் கொட்டி கிடக்கு. கண்ணிரண்டும் செவியும் திறந்து வைத்தால் சுற்றி சுற்றி இன்பம் இருக்கு.
எங்க ஆட்கள்லாம் வயதானவங்கன்னு சொன்னாங்க, அதை இப்ப வாபஸ் வாங்கி கொள்ள வேண்டும்.
பார்த்தேன். நீங்க வயதானவர்கள், இவங்களை அங்கெல்லாம் கூட்டு போக முடியாது, அங்கெல்லாம் கூட்டு போக முடியாது, உங்களை எங்க வேணாலும் கூட்டு போகலாம். இன்னொரு பெரிய மலை இருக்கு, அடுத்த நிகழ்வுல அந்த மலைக்கு தான் உங்களை கூட்டு போகணும். தமிழ்நாட்டுல தான் நடக்கா அப்படின்னு ஒரு ஒரு பெரிய வினாக்குறியை எழுப்புகின்ற அளவிற்கு ஒரு மாபெரும் அவை சபை. முதல் நாள் இரவு என்ன நடக்குன்னா ரிஹர்சல் நடக்குது. அதுல மாண்புமிகு முதலமைச்சர் எந்த இருக்கையில இருந்து என்ன செய்வாரோ அந்த இருக்கை உங்கள் அன்பு நண்பன் சுந்தரம் சார் அவர்களுக்கு வழங்கப்பட்டு அந்த ரிஹர்சல் ஓடுது.
குளிக்க கொட்டுமலையே,
நெட்டை மலை மரம் கொளிக்க கொட்டு மழையே,
நெளி மலர் தலையசைக்க கொட்டுமலையே.
தட்டு மலர் தலையசைக்க கொட்டு மழையே. அதையெல்லாம் அப்படியே ஞாபகப்படுத்தணும்னா ஆ பாருங்க, ரஹமத்துல்லா சார் என் சட்டி எடுத்து போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பேர மகன் கூட போட மாட்டான். இப்ப கேளுங்க, இன்னைக்கு வந்து கிறிஸ்டி கர்மான் அவார்டு அப்படின்னு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு அவார்டு வாங்கினாங்க அஞ்சு கோடி. அதுக்கு மூல காரணம் இந்த முன்னோடிகள் நீங்கள், உங்களுக்கு பின்னாடி வந்தவர்கள், உங்களால் வளர்க்கப்பட்ட நாங்கள்லாம். ஸோ வந்து இப்படி நண்பர்கள் கூடுவது, சேருவது, இணைவது, ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவது, நம்முடைய கஷ்டங்களை சொல்வது, அதாவது மகிழ்ச்சியை பகிர்வது அப்படிங்கிறதுல வந்து சுந்தர சார் அந்த நிகழ்ச்சியை பார்த்த உடனே நான் ஒரு பிரமிப்பா என்னையும் அழைத்தார். ஓய்வு பெற்ற பின்னாடி வந்து ஒரு நண்பனுடைய கஷ்டத்துல மனைவி கூட விலகிடலாம், கணவன் கூட விலகிடலாம், நண்பன் விலக மாட்டான் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் உண்டு. ஒரு போரடித்தால் மாளாது என்று ஆணை கட்டி போரடித்த மாவட்டத்தில் ஜாயிண்ட் டைரக்டர் வந்து ரிட்டையர்ட் ஆனாரு. அவர் க்ளோஸ் நண்பர் யாரு சொல்லுங்க? நல்லமுத்து ராஜா அவருடைய மாப்பிள்ளை அங்க வந்திருக்காரு, விழுதுகள் சேகர் சார் வாங்க முன்னாடி.
துறை உங்கள் துறை வந்து தான் உண்மையிலேயே ரொம்ப அழகான துறை. ஒன்றா கூடி இருக்கிறது வந்து தொடர்ந்து தொடரணும். இதில் படிச்சுட்டு வேலைக்கு போகாமல் தொழிலதிபர்களாக இருக்கலாம், தனியாக தொழில் தொடங்குறவங்களா இருக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு அடிப்படையான விஷயம் வந்து அக்ரிகல்ச்சர் தான். அதனால் நீங்கள் எங்கள் பகுதிக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷம்.
நட்பு வந்து மலை போன்றது, அதில் சறுக்கல் இருந்தாலும் செடி முளைக்கும். அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் வந்து நட்போடு இருக்கீங்க. அது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குது.
இன்ஸ்டாவில் ஒரு ரெண்டு லட்சத்துக்கு மேல போய்கிட்டு இருக்கு.
ஓ நைஸ்.
சேக்க நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்றீங்களா, நான் லைக் கொடுக்குறேன் கமெண்ட் கொடுக்குறேன்னு சொல்றீங்களா, அந்த தென்காசி லைஃபினுடைய உயிரோட்டமாக இருப்பவர் ஜஸ்டின் சின்னத்துறை. அந்த ஜஸ்டின் சின்னத்துறைங்கிற ஒரு சிங்கிள் மேன் இயக்கம் விளையாட்டு. நீ எத்தனை பேரை ஆட்டி படைச்சிருப்பீங்க, இன்னைக்கு ஒருத்தர் தான் ஜெயிக்க போறாரு இந்த கூட்டம். கை தட்டலாம் நீங்க. இப்ப வந்து யார் ஜெயிக்கான்னு பார்க்கணும். இப்ப தயவு செய்து அமைதியா இருங்க. கான்சென்ட்ரேஷன் அப்படிங்கிற ஒன்றை வைத்து தான் இன்னைக்கு நாம இந்த கேம் நடத்த போறோம். தான் ஜெயிக்க போறாங்க. சிறந்த பரிசு காத்திருக்கு, நம்ம பண்ணையார் கொடுக்க போறாங்க. சார் பரிசு
காரு காரு.
ஒன்று.
நாலு,
ஃபைவ்,
சிக்ஸ் அவுட்டு.
ரெண்டு,
நாலு, பஸ்,
அஞ்சு,
ஏழு எட்டு சார்.
ஒன்று, ரெண்டு, நாலு, அஞ்சு,
பஸ்.
எட்டு.
பஸ், ஒன்பது, பத்து.
ஒன்பது அவுட்டு சார். ராமாயணத்தில் ராமன் வந்து ராமாயணத்தில் ராமன் விட்டு கொடுத்து தான் வந்தாரு. ஆனா இங்க ராமன் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. லட்சுமணன் கூட போயிட்டார்ல. ஒன்று.
ரெண்டு, பஸ், நாலு, அஞ்சு, பஸ், ஏழு, எட்டு, பஸ், பத்து, பதினொன்று, பஸ், பஸ், பதினாலு, பதினஞ்சு.